வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். பகவான் அரவிந்தர் செய்த யோகம் மனிதனை இறைவனிடம் சேர்க்கும் மோட்சத்தை குறிக்கோளாக கொண்டதல்ல. மனித வாழ்விலிருந்து மரணம் துன்பத்தை அளிக்கும் குறிக்கோளை கொண்டது. மனிதன் இறைவனாகும் பாதை இந்த யோகத்தின் பாதை. ஒரு முறை புதுவை வழியாக போனவரும் தனக்கு ஸ்ரீ அன்னை அழைப்பிருக்கிறது என்பதை உணர்ந்தார் என்று நான் அறிந்த பின் புதுவையுடன் எந்த வகையில் தொடர்பிருந்தாலும் அது அவருக்கு ஸ்ரீ அன்னையின் அழைப்பாகும் என்று கவனித்து புரிந்து கொண்டேன். ஸ்ரீ அன்னையை அறிந்து அவர் மீது பக்தி கொண்டவர்களை நாம் அன்பர் என்று அறிகின்றோம். எவருடைய ஆன்மா தன்னை அறிந்து தன் அருகில் வாழ்கின்றதோ அவர்களை ஸ்ரீ அன்னை தன்னை சேர்ந்தவர்களாக அறிகின்றார். அதுவே அவர் அறிக்கை ஆரோவில் நகரம் தொடங்கும் பொழுது அங்குள்ள கிராமத்தை சேர்ந்தவர்களை ஸ்ரீ அன்னை அவர்களே நகரத்தின் முதல் குடிமக்கள் என அறிவித்தார். மண்ணில் புதுவை புண்ணிய பூமி. மனதில் ஸ்ரீ அன்னையை பிரதிஷ்டை செய்தால் அது புண்ணியம் சுரக்கும் ஊற்றாகும். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஸ்ரீ அன்னையின் பெருமையை நாடறிய செய்தவர். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஸ்ரீ அன்னையின் பெருமைகளை, ஸ்ரீ அன்னையின் அற்புதங்களை பல அன்பர் அவங்க ஸ்ரீ அன்னையா ஸ்ரீ பகவான் அரவிந்தரால் நிறைய பயன் அடைஞ்சிருக்காங்க. அவங்க பிரார்த்தனை நிறைய நிறைவேறியிருக்கு. மலர் அதற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸ்ரீ அன்னை கிட்ட நம்மளோட பிரார்த்தனையை எடுத்து செல்வதே மலர்தான் என்று சொல்லப்படுகின்றது. அதற்குரிய என்ன கஷ்டம் வருதோ அதற்குரிய மலரை தேர்வு செய்து அதை வைத்து பிரார்த்தனை செய்தால் விரைவிலேயே நம்மளுடைய பிரார்த்தனை கைகூடுகின்றது. நிறைய அன்பர்கள் தனக்கு நடந்த அனுபவங்களை, அற்புதங்களை அவங்க அனுபவிச்சு சொல்லியிருக்காங்க. ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் முதல்ல ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய அற்புதங்கள் அறிய அறிய அனுபவிக்க அனுபவிக்க நிறைய அன்பர்கள் ஸ்ரீ அன்னையை அறிந்து கொண்டார்கள்.
பல மகான்களை ஸ்ரீ அன்னை பார்த்துருக்காங்க. அதில் ஸ்ரீ பகவான் அரவிந்தரை கண்டு அவரை கிருஷ்ணா என்று அழைத்தார் ஸ்ரீ அன்னை. இவர் பூமியில் உயிரோடு இருக்கின்றார். அவரை சந்திக்க வேண்டும் என்ற முயற்சியில் தியோன் என்பவரை சந்தித்து குருவாக ஏற்றுக்கொண்டார் ஸ்ரீ அன்னை. பகவானை அறிந்து அவர் பாண்டிச்சேரியில் இருக்கிறத அறிந்து அவர் கணவர் மூலம் ஸ்ரீ அன்னை அறிந்து அவங்க பாண்டிச்சேரிக்கு வராங்க. அப்படித்தான் அவங்க நிரந்தரமாக பாண்டிச்சேரியில் தங்கிட்டாங்க. ஒரு அன்பரோட கடிதம். டாக்டர் பக்தர் ஒருவர் ஆப்ரேஷன் செய்த மறுநாள் அவரை அடுத்த டாக்டரிடம் ஒப்படைத்து விட்டு தரிசனத்திற்கு வந்து விட்டாராம். ஆப்ரேஷன் செய்து கொண்டவர் மன்னிக்கவில்லை. செய்த ஆப்ரேஷன் ஏதோ ஒரு சிறு குறை இருப்பதாகவே உணர்ந்தார். அதாவது ஆப்ரேஷன் செய்தவர் ஒரு டாக்டர், ஒரு நோயாளிக்கு ஒரு டாக்டர் ஆப்ரேஷன் செய்கிறாங்க. அவர் ஆப்ரேஷன் செய்துட்டு இன்னொரு டாக்டர்கிட்ட முழு பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டு ஆப்ரேஷன்லாம் முடிஞ்ச பிறகு அவர் பாண்டிக்கே புறப்பட்டு போகிறாரு. ஆப்ரேஷன் செய்து கொண்டவர் என்ன நினைக்கிறாரு, தனக்கு ஏதோ ஒரு குறையா ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சி உணர்ந்தார். சிறுநீர் எனக்கு கழியலை, சிறுநீர் போகலை, சிரமம் அதிகமான சமயம் டாக்டரை மனதில் குறை கூறிக்கொண்டு வலியுடன் இருக்கும் பொழுது யாரோ ஒரு மனிதர் திடீரென்று அங்கு வந்தாராம். அவரே விசாரிச்சாராம், என்ன செய்து உடம்புக்கு உங்களுக்கு அப்படின்ட்டு. தன் குறையை வியாதிஸ்தர் என்ன சொல்கிறாரு, அவர் சொல்கிறாரு, எனக்கு ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் வேறொருத்தர், அவர் என்னை ஆப்ரேஷன் பண்ணி விட்டுட்டு போயிட்டாரு, இன்னொரு டாக்டர்கிட்ட ஒப்படைச்சி. எனக்கு என்னமோ ஆப்ரேஷனில் ஏதோ ஒரு குறை இருக்கும் போல இருக்குது, எனக்கு சிறுநீர் பிரியலை, ரொம்ப அவஸ்தையாக இருக்குது எனக்கு என்று சொல்கிறாரு. உடனே வந்த அவர் என்ன செய்கிறாரு, அவர் காலை போட்டு உழுக்குறாரு. அவர் உழுக்குன உழுக்கில் இந்த நோயாளிக்கு சிறுநீர் பிரிந்தது, மலம் வந்தது. அவர் போயிட்டார். அப்போ டாக்டர் வர்றாரு. உற்சாகமாக இருந்தார் அந்த நோயாளி. என்ன உற்சாகமாக இருக்கிறீங்க? கொஞ்ச நேரம் கழித்து டாக்டர் பார்க்கும்போது உற்சாகமாக இருக்கிறாரு. என்ன உற்சாகமாக இருக்கீங்கன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி நான் மலம் வந்து சிறுநீரும் எனக்கு பிரிஞ்சிருக்கோம், நான் இப்போ ஆக்டிவாக இருக்கிறேன், நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இந்த டாக்டருக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா நேற்றெல்லாம் ரொம்ப சீரியஸாக இருந்தார், ஒன்றுமே பண்ண முடியாத சூழ்நிலையில் இன்றைக்கி நார்மலாக ஆகிட்டார். என்று விசாரிக்கிறாரு. என்னை பார்க்க ஒருத்தர் வந்தார், அவர் என் காலை உழுக்குனாரு, உடனே எனக்கு சிறுநீர் வந்துடுத்து, வயிறெல்லாம் எனக்கு நல்லா சரியாயிடுத்து, மலமும் நான் போயிட்டேன் அப்படின்னாரு. உடனே டாக்டருக்கு ஒரு சந்தேகம். ஓடி போய் ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட சிறு வயது ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வராரு. இவரா உங்கள் காலை உழுக்குனதுன்னு கேட்குறாரு. ஆமாம், இவர் தான் இப்போ வந்தார் அப்படின்னு சொல்லி நோயாளி சொல்கிறாங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை தரிசனம் பண்ணுறதுக்கு அந்த ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் போயிருக்காரு. அவரோட நோயாளியை பாதுகாக்கிற பொறுப்பு ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கும் ஸ்ரீ அன்னைக்கும் இருக்கு. அதனால ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்து டாக்டரோட பெயர் கெடக்கூடாது என்று நோயாளியை குணப்படுத்திட்டு போகிறாரு. இப்படி தாங்க நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அன்பர்கள் வாழ்க்கையில் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஸ்ரீ அன்னையின் அற்புதங்கள் நிறையா உடனுக்குடன் அது பலிக்கிறதுனால தான் எல்லாருமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நிறைய அன்பர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க, பயன் அடையிறாங்க. இந்த வீடியோ பதிவு நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.